என்ன கொண்டு வராங்க?
அடக்கம்
அடக்கம் பண்றதுக்காக யாரை கொண்டு வராங்க? மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ண கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாய் இருந்தான். அவளோ கைம்பெண்ணாய் இருந்தாள், விதவையாய் இருந்தாள். ஊராரில் வெகு ஜனங்கள் அவருடனே கூட வந்தார்கள். சரியா? இந்த அம்மாவுடைய, இந்த விதவையான கைம்பெண்ணாகிய இந்த அம்மாவுடைய ஒரே மகனாய் இருந்த அந்த மனிதன் அவன் மரித்து போனான். அவனை அடக்கம் பண்ணுவதற்காக அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே போகிறார். நல்ல கவனிங்க, ஆண்டவர் குடும்பங்களை நேசிக்கிறவர். நம்முடைய குடும்பத்தை அவர் நேசிக்கிறவர். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நம்முடைய குடும்பத்தை அவர் நேசிக்கிறவர். நம்ம குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர். நம்முடைய குடும்பங்களை ஆண்டவர் பலப்படுத்துகிறவர். நம்முடைய குடும்பத்திற்கு ஆண்டவர் நன்மை செய்கிறவர். எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.
நம்முடைய குடும்பத்திற்கு அவர் நன்மை செய்கிறவர். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, இந்த அம்மா விதவையான அந்த அம்மாவோடு கூட ஏராளமான ஜனங்கள் அங்கே வந்திருந்தார்கள்.
அல்லேலூயா.
அப்பொழுது கர்த்தர் அவளை பார்க்கிறார். ஆண்டவர் அவளை பார்க்கிறார். ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.
நம்முடைய ஒவ்வொருவரையும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு?
பார்க்கிறாரு.
பார்க்கிறார். நம்முடைய வேதனைகள், நம்முடைய பாடுகள், நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய கண்ணீரின் அனுபவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் எல்லாத்தையும் அறிந்து எப்படி அந்த மகளை, அந்த கைம்பெண்ணாய் விதவையாயிருந்த மகளை பார்த்தாரோ அதே போல ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பார்க்கிறார்.
பார்க்கிறார்.
அவள் மேல் மனதுருகுகிறார். நம்முடைய ஆண்டவர் எப்படின்னா மனதுருகிறவர். சொல்லுங்க, எப்படி?
மனது இருக்கிறவர்.
ஒரு பிரச்சனையோடு இருக்கிறவங்களை ஆண்டவர் இயேசு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு எப்படி அற்புதம் நடக்கும் அப்படின்னா, ஆண்டவர் அவங்க மேல மனதுருகிறார். என்ன செய்யறாரு?
மனது
மனது.
மனதுருகிறார்.
அநேக நேரங்கள்ல மனுஷங்க நம்ம மேல இரக்கம் காமிக்க மாட்டாங்க. நம்முடைய உறவினர்கள் நம்ம மேல இரக்கம் காமிக்க மாட்டாங்க. நம்முடைய உறவினர்கள் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. நம்முடைய கஷ்டத்திலே கவலைகளிலும் அவர்கள் நம்மை கண்டுகொள்வதில்லை. ஆனால் இங்க ஆண்டவர் பாருங்க, அவளை பார்த்த உடனே மனதுருகுகிறார். என்ன பண்றாரு?
மனது இருக்கிறார்.
இப்ப அற்புதம் நம்முடைய வாழ்க்கையில அந்த மகளுடைய வாழ்க்கை நடந்ததுக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவர் அவளை பார்க்கிறாரு. அவளுடைய நிலைமை ஆண்டவர் பார்த்து அவள் மேல் மனதுருகி அவள் மேல் என்ன செய்கிறார்?
அழாதே,
ஆண்டவர் மனதுருகி அழாதேன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு?
அழாதே
அழாதே என்று சொல்லுகிறவர். நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான் நல்ல அழட்டுன்னு சொல்லுவாங்க ஜனங்கள். மனுஷங்க சொல்லுவாங்க, அவன் அழணும், வேதனைப்படணும், அவ கஷ்டப்படணும், துன்பப்படணும்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அழாதே.
அழாதே,
என்ன சொல்றாரு? நீ அழாதே என்று சொல்லி கிட்ட வாரார்.
அழாதே.
அந்த அம்மாவுடைய அருகிலே வந்து அழாத, மனதுருகி அழாதே என்று சொல்லி அவர் நேரம் அப்படியே சொல்லிட்டு போகல.
அந்த பிரச்சனையை தீர்க்கிறார். என்ன பிரச்சனை? மரித்து போன மகனை அடக்கம் பண்ண போறாங்க. அப்போ ஆண்டவர் இயேசு கிட்ட போய் அந்த பாடையை தொட்டார். எதை தொடுறாரு? பாடையை தொட்ட உடனே அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனை எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவன் தாயாரிடத்தில் ஒப்புவித்தார். அந்த தாயார் எப்படிப்பட்டவங்க? கைம்பெண், விதவை. அந்த தாயாருடைய ஒரே மகன், மனது உடைந்து போயிருந்தவள், தன்னுடைய மகனை இழந்த இழப்பு இல்லாமல் தவித்து போயிருந்தாள், துக்கத்தினால் நிறைந்திருந்தாள், வேதனையினால் நிறைந்திருந்தாள், கண்ணீரினால் நிறைந்திருந்தாள். அப்படிப்பட்ட அந்த மகளை ஆண்டவர் பார்க்கிறார். நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பார்க்கிறவர், நம்ம மேல மனதுருகிறவர், நம்முடைய கிட்ட வருகிறவர், நம்முடைய பிரச்சனை ஆண்டவர் தீர்த்து வைக்கிறவர். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்முடைய ஆண்டவர் நம்மை கண்டு மனதுருகி அதை தீர்த்து வைக்கிறவர். நாமாகவே அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை நம்ம தேடக்கூடாது. நம்ம பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி அந்த விதவையினுடைய வாழ்க்கையில மரித்த மகனை உயிரோடு கூட எழுப்பினாரோ, அதே போல ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதிப்பதற்கு, அற்புதம் செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எல்லா கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். எல்லா கையை தட்டுங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்திடுவார். மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்திடுவார். அதிசயம் செய்திடுவார். இயேசு அதிசயம் செய்திடுவார். சொல்லுங்க, எனக்கு அதிசயங்களை செய்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன். எதை காண பண்ணுவாரா?
அதிசயம்.
அதிசயங்களை காண பண்ணுவார். இப்போ செத்து போன அந்த மகன் உயிரோடு எழும்பினது அதிசயமா இல்லையா? அவருடைய கண்ணீர் மாறினது அதிசயமா இல்லையா? அவர் மேல மனதுருகினது அதிசயமா இல்லையா? அவருடைய வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றினது அதிசயமா இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அப்படி செய்வார். எல்லாம் கண்ண மூடி ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் கண்ண மூடி ஜெபம் பண்ணுங்க. பரலோகத்தின் ஆண்டவரே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் அந்த நாயின் ஊர் விதவைக்கு நீர் செய்த அற்புதத்தை நினைத்து பார்க்கிறோம். நீர் அந்த மகளுடைய அருகிலே வந்து மனதுருகி அவளை பார்த்து அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டு மரித்த மகனை வாலிபனை எழுந்திரு என்று சொல்லி அவனை தாயினிடத்தில் ஒப்புவித்து பிரச்சனைகளை தீர்த்து வைத்த நல்ல தகப்பனே, இதோ பிரச்சனைகளோடு வேதனைகளோடு பாடுகளோடு தடத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவருக்கும் சுகம் கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவருடைய கண்ணீர்கள் மாறும்படியா ஜெபிக்கிறோம். பிரச்சனைகள் மாறும்படியா ஜெபிக்கிறோம். அவருடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம்ப்பா. தேவன் அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லுங்க.